பேரன்பு கொண்ட சொந்தங்களே யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மத்தியில் வந்து நமக்குள் நாம் யூடியூப் சேனல் நிர்வாகி கணித கணிதவியல் ஆசிரியர் திரு சரவணன் நம்ம மத்தியில் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ங்க. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கு உள்ள கட்டமைப்பே வந்துட்டு ஜாதிய ரீதிய கட்டமைப்பு உள்ள தொகுதி தான். ஸோ அந்த ஒரு வகையில் இப்போ இந்த தொகுதி கூட்டணிக்கே கொடுக்கப்பட்டு வந்த ஒரு தொகுதி இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்றம்.
ம் ம்
இதில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் இந்த தொகுதியில் வந்து நிற்கும்போது இது சாதாரணமாக ஒரு ஸ்டார் தொகுதியாக மாறுது. ஏன்னா அது அவர் வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகமாக இருக்கிறதுனால ஸ்டார் தொகுதியாக மாறுது.
ம் ம்
சரி, ஓகே, இப்போ இவர் வந்துட்டு இந்த தொகுதியில் நிற்கிறதுனால இந்த தொகுதி வந்துட்டு எப்படியாக களம் நிலவரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணோம்.
ம்
நம்ம நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் ஒரு பங்கு ஓட்டு வங்கி இருக்கிறாங்க.
ம் இருக்காங்க. எஸ்.
அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முக்குலத்தோர்களுடைய ஓட்டு வங்கி ஒரு பக்கம் இருக்குது.
ம்
அடுத்து யாதவர்கள் ஓட்டு, தேவேந்திர குல வேள ஓட்டு, ஸோ இதர சமுதாயம் ஓட்டு, அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஓட்டுகள் இருக்குது. இப்படி ஐந்து வகையான ஓட்டுக்கள் வந்து இங்கே இருக்குது.
ம்
இங்கே எந்த ச சமுதாயத்தை சார்ந்தவர்களோட நிப்பாட்டுனா சரியாக இருக்கும் அப்படிங்கிற போது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கூட்டணின்னு வரும்போது இது இஸ்லாமிய சமுதாயத்திற்கான ஒரு தொகுதியாகவே இங்கே மாற்றப்பட்டிருக்குது. ஸோ அதனாலேயே இந்த டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு அந்த கூட்டணிகளை வரும்போது அவங்க ஒரு வேட்பாளர் அவங்க சார்ந்தே நிற்பாட்டுவதை விட அவங்க கூட்டணிக்குள்ள அவங்க வரும்போது இந்த ஒரு தொகுதியை வந்து உங்களுக்கு ஒதுக்கும் போது இதன் மூலமாக மற்ற பகுதிகளில் அந்த வாக்கை வந்து பெறலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த ராமநாதபுரம் தொகுதி வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு கூட்டணிக்கே போகக்கூடியதாக இருக்குது.
ம் ம் ஓகே. இப்போ இன்னொரு கேள்வி என்னென்னா, ஏகப்பட்ட விழிப்புணர்வு வந்து இன்றைக்கி இளைஞர் மத்தியில் வந்துருச்சு. இப்போவும் வந்து இந்த ஜாதி அரசியல்ங்கிறது இருக்குதா?
அதாவது இது கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும். அதைத்தான் நம்மளும் வந்துட்டு அந்த பதிவிலேயே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இதை பற்றி நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டுங்கிறது உண்மையிலேயே ஒரு வேதனையான ஒரு விடயம்தான். ஜாதிய அரசியல் இருக்கா அப்படின்னா அது கட்டாயம் இருக்குது. நீங்கள் மற்ற இடங்களோடு ஒப்பிடும்போது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இது அதிகப்படியாகவே இருக்குது. அதை மென்ஷன் பண்ணி தான் இங்கே வந்துட்டு ஒவ்வொரு வேட்பாளரும் இருக்கிறாங்க.
ம்
சரி, ஓகே, நம்ம தொகுதியில் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம தொகுதி கள நிலவரம் நம்ம கண்கூட பார்க்கறதுனால சொல்கிறேன்.
ம் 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 ம்
ஆனால் மற்ற இடங்களிலும் வந்துட்டு நம்ம வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறத வச்சே நம்ம வந்து என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஏன் இவர்களை நிறுத்துறாங்க அப்படின்னா அந்த தொகுதியில் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினரும் ஓட்டு வங்கி இருக்குது. இன்னொன்று, அவர்கள் ஓட்டை வந்துட்டு நம்ம அவர்களை வந்து சங்கடப்படுத்திடக்கூடாது, அவர்கள் ஓட்டை நம்ம பெறுவதற்கு என்ன வழி அப்படிங்கிற இப்படித்தான் நிறுத்துறாங்களே தவிர அதுக்காக தான் கூட்டணி அமைப்பும் அதே மாதிரி அமைக்கிறாங்க. இதில் வந்துட்டு நாம் தமிழர் மட்டும் இதில் ஒரு விதிவிலக்காக இருக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் வந்துட்டு இருபது ஆண்கள் இருபது பெண்கள் அப்படிங்கிறதுல அவங்க இந்த ஜ அங்கேயும் இருக்குது, இல்லாமல் இருக்காது.
ம்
ஆனால் அதில் வந்துட்டு ஒரு சமரசம் நிலை அப்படிங்கிற ஒரு இது நாம் தமிழரில் இருக்குது. ஆனால் மற்ற கட்சிகள் எல்லாம் வந்துட்டு இந்த ஒரு கட்டமைப்பு இருக்கத்தான் செய்யுது.
இல்லை, நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து பேசும்போது நம்ம நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு திருமதி சந்திரபிரபா அவங்களுடைய அபிடவுட் பார்த்தேன்.
ம்.
அபிடவுட் பார்க்கும்போது அவங்க ஒரு மருத்துவர். பட் ஆனால் அவங்க சொத்து காட்டியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய சொத்துக்கள் வந்து காட்டியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன தோணுது அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கும் ஒரு எளிய நபர்களுக்குமான கட்சி அப்படின்னு பேசக்கூடிய அந்த கட்சி கூட அப்போ பணபலம் உள்ளவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்களாங்கிற ஒரு கேள்வி கூட வந்து
இந்த கேள்வி வந்துட்டு என்னிடத்தில் எழுந்த கேள்விதான். ஏன்னா இது வந்துட்டு எல்லாருக்குமான ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு கட்சி அப்படின்னு தான் நினைத்து அனைத்து இளைஞர்களும் இதை நோக்கி போகிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் வந்துட்டு இங்கே வேட்பாளர்கள் ஜாதிய கட்டமைப்பை பெரிதளவிற்கு பார்க்காத மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி பணபலம் உள்ளவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்களோ அப்படிங்கிறது இதில் தெரிகிறது.
எக்ஸாக்ட்லி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த பணபலம் உள்ளவங்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒரு சாதாரண எளிய மக்களுக்கு கொடுத்தா அவன் போஸ்டர் அடிக்க கூட காசு இல்லைங்கிற போது அவன் எப்படி வந்து அந்த தேர்தல் விஷயத்தை அவன் கடத்துவான்? அப்போ ஓரளவுக்காவது அந்த போஸ்டர் அடித்து மற்ற செலவுகள் செய்யக்கூடிய நபர்களுக்காவது இந்த சீட்டை கொடுத்தா அதை கொஞ்சம் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறாங்களோ?
இருக்கலாம், அதுதான் உண்மை நிலவரம், அதுதான். அதோடு இல்லை, இங்கே வந்து இந்த நாம் தமிழர்னு சொல்லும்போது நீங்கள் எப்படியோ வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டீங்க, நம்ம அதை பேசியாக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இங்கே வந்துட்டு கட்டமைப்பு எப்படி எப்படி இருக்குன்னா, இப்போ சீமான் அவர்களுடைய அவர்களுடைய ஸ்பீச்சுங்கிறது இருக்குது, அவருடைய கட்டமைப்பு இருக்குது. ஆனால் அவருக்கு கீழே இங்கே கிரா ஒவ்வொரு குக்கிராமத்திலிருந்தும் கட்டமைப்பு சரியாக வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இங்கு வந்துட்டு தோல்வி தான் இருக்குது.
ம் ம் அஇஅதிமுக திமுக மாதிரி வந்து ஒரு பலமான ஒரு கட்டமைப்பு இல்லை.
பெரிய அளவிற்கு கட்டமைப்பு இல்லை, ஒரு கட்டமைப்பு இல்லை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவோட கட்டமைப்பு அதிமுக திமுக போல வந்துட்டு ஒரு கட்டமைப்பு வந்துட்டு இப்போ பல இடங்கள்ல இப்போ இருக்குது, நம்ம பார்க்க முடியுது.
நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
கிராமத்துக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு பேராவது இருக்கிறாங்க இன்னைக்கு உள்ள இதில். நாம் தமிழருக்கு இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எந்த அளவிற்கு வந்துட்டு அந்த கட்சியில் வந்துட்டு நெருக்கமாக இருக்கிறாங்க, கட்சி தலைமை நெருக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறது அங்கே இல்லை.
ம்
ஆனால் வந்துட்டு ஒரு தம்பிகள் வந்துட்டு அந்த ஆர்வம் இருக்குது, அந்த ஆர்வத்திற்கான அவர்களுக்கான ஒரு கட்டமைப்பு இல்லைங்கிறது தான் இங்கே நாம் தமிழருடைய தோல் பலவீனத்திற்கு ஒரு காரணமாக இருக்குது.
பலவீனம். நிச்சயம் நிச்சயமா. இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும், ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து உள்ளே இருக்குது.
ஆமாம், இருக்குது.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளே மாற்றி மாற்றி வந்திருந்தாங்க கூட ஓரளவுக்கு நம்ம மாவட்டம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா நினைக்கிறீங்களா? மக்கள் மத்தியில் நீங்கள் கேட்ட வரைக்கும்.
இதை இதை சொன்னோம்னா நம்ம யாருக்கோ பேசுகிறோம்னு நினைப்பாங்க. நம்ம தொகுதி, நம்ம வேற ஒரு தொகுதியை பேசும்போது நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் இது நாம் சார்ந்த தொகுதி, நமக்குள்ள வந்துட்டு இங்கே எப்படியாக இருக்க வேண்டும்னு ஒரு கனவு கற்பனைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படியாக இந்த தொகுதி இருக்குதா அப்படிங்கிறதுல ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா இப்போ நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடற்க கடற்க இதை நம்பியே வந்து வாழக்கூடிய மக்கள் அதிகம், கடற் சார்ந்த தொழில்.
கடல் கடல் சார்ந்த தொழில்.
ஏன்னா அனை மற்ற தொகுதிகளை விட அதிகமாக பரப்பளவை கொண்ட ஒரு தொகுதியாக இருக்குது நம்ம தொகுதி.
ஆமாம் ஆமாம்.
இது மட்டுமா அப்படின்னா விவசாயத்தை சார்ந்த ஒரு அப்போ ரெண்டுமே சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி.
ம் ம்.
அப்போ இந்த தொகுதியில் வந்துட்டு விவசாயம் சார்ந்த கட்டமைப்பு, அதற்கு தகுந்த தொழில் அமைப்பு இருக்குதா அப்படின்னா அதுவும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது. சரி, கடற் சார்ந்த விடயத்தில் எதுவும் வந்துட்டு அங்கே வந்துட்டு மீன் சா மீன் வளம் சார்ந்த அவங்களுக்கான அனைத்து தொழில் அமைப்புகள் இருக்குதா அப்படின்னா அதுவும் ஒரு ஏமாற்றம், ஏன் பின்னடைவாக தான் இருக்குது.
அதுவும் கொஞ்சம் பின்னடைவா.
ஏன்னா இங்கேருந்து அவங்க வந்துட்டு தூத்துக்குடி போக வேண்டியிருக்கு, இல்லைன்னா நாகப்பட்டினத்தை போக வேண்டியிருக்கு, அது இப்படி இல்லைன்னா சுற்றி கொச்சின் போகிறவங்க, இப்படியாகத்தான் இங்கே இருக்குது இந்த கட்டமைப்பு. அப்போ அங்கே அவர்களுக்கும் பெரிய அளவிற்கு ஒரு பாதுகாப்பு. இன்னொன்று அதிகமாக வந்துட்டு இலங்கை மீனவர்கள் இலங்கை பிரச்சனையில் வந்துட்டு பாதிப்படையக்கூடிய ஒரு தொகுதியாகவும் ராமநாதபுரம் தொகுதி இருக்குது. அதில் இந்த கச்சத்தீவு பிரச்சனைகள்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி இங்கே வந்துட்டு ஒரு மறைக்கப்பட்ட உண்மைகள் பல விஷயங்கள் இருக்குது. எதுவுமே வந்துட்டு முழுமை பெறாத ஒரு தொகுதியாக தான் இருக்குது மற்ற தொகுதிகளோடு ஒப்பிடும்போது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இவ்வளோ நேரம் வந்து பல விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ சுற்றி வளைச்சி கேட்காம நேரடியாகவே சரவணனை பார்த்து ஒரு கேள்வி. ஏன்னா எண்ணற்ற இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. சரவணன் யாருக்கு ஓட்டு போட போகிறார்?
இப்போ நம்ம தொகுதியில் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் வேட்பாளர் இருக்காங்க. அப்படிங்கிற போது இதில் படித்தவர்கள் யார், அவர்கள் வந்துட்டு என்ன மாதிரியான களப்பணி செஞ்சுருக்கிறாங்க, ஸோ இவர்களால் வந்துட்டு இந்த விடயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறது, ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலும் கண்டிப்பாக அவர்களை பற்றி ஒரு தெளிவு இருக்கும்.
ம் ம்.
ஸோ அப்படியான நபர்கள் யார்,
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதை வந்துட்டு நீ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ அறப்போர் இயக்கத்தில் வந்துட்டு இது தொடர்பாகவே ஒவ்வொரு வேட்பாளர் தொடர்பாகவும் அவர்கள் பற்றிய அனைத்து தகவலும், அடுத்து அவர்கள் மேலே வந்து எதுவும் வந்து வழக்கு இருக்குதா, இப்படி எல்லாமே அதில் கொடுத்துருக்குறாங்க.
ம். வழக்கு. ம்.
ஸோ அதுவே வந்துட்டு நம்ம தேடுதலுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதில் ஆப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுப்போம்.
ஆப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Okay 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 okay. சரி சரி சரி.
ஸோ அப்படியாக ஒரு நபரை தேர்ந்தெடுக்குங்க. ஏன்னா நம்ம நான் சொல்கிறது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏன் இந்தியா முழுமைக்குமே இப்படியாக நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நம்மளை நம்மளால் அனுப்பக்கூடியவர் நமக்கு பணி செய்யக்கூடிய நபர் தகுதியானவர்களா, ஐந்து வருடத்திற்கு நமக்கான தகுதியான பணியாளராக இருப்பாங்களாங்கிறத புரிந்து அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்.
ம்
இதைத்தான் நம்ம சொல்கிறது, ஜாதி மதம் கட்சி கடந்து அந்த வேட்பாளர் யார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும்.
ம்.
ஸோ இதை ஜாதிக்காகவும் கட்சிக்காகவும் மதத்தையும் நம்ம வந்துட்டு அதுக்குள்ளே உள்ளே இழுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை மீறி யாராக இருப்பார் அப்படிங்கிறது தான் இங்கே இது.
கண்டிப்பாக
அப்படியான நபரைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஸோ அப்படியான நபருக்கு நான் வாக்கு செலுத்துவேன்.
கண்டிப்பாக
ஏன்னா அது என்னுடைய உரிமை இல்லையா, நான் வெளியே சொல்ல முடியாது இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த உரிமை இருக்கு இல்லையா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படித்தான்.
அந்த நிறைய பேர் வந்து பணம் கொடுக்குறத வந்து வாங்கிக்கிட்டு ஓட்ட போடுங்கன்றாங்க. ஒரு சிலர் பணம் வாங்காதேன்றாங்க. வாக்குக்கு பணம் வாங்கிட்டு போடலாமா போடக்கூடாதா? சரவணனோட பார்வை எப்படி இருக்கு?
என்னை கேட்டால் வந்தீங்கன்னா பணம் வாங்குவதே தவறு தான்.
Yes, correct.
எப்படி வந்துட்டு நம்ம ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகும்போது ஒரு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு, ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குவதற்கு இரநூறுவா கேட்கும்போது நம்ம மனநிலை எப்படி இருக்குது, எவ்வளவு கோபம் நமக்குள்ளே வருது.
ம் ம்.
காசை வாங்கிட்டு நமக்கு இன்னும் போட்டு கொடுக்கலையே, காசையும் வாங்கிட்டா இன்னும் வந்து நமக்கு சர்டிஃபிகேட் தரமாட்டேன்னு நமக்குள்ளே ஒரு கோபம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம வந்துட்டு நம் நமக்காக பேசுறதுக்கு ஒரு எம்பியை அனுப்புகிறோம்.
கண்டிப்பாக நிச்சயமாக.
அப்போ அவர்கள் பணி செய்வதற்கு நம்ம அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கினோம்னா வேலை எப்படி நடக்கும்? நமக்காக ஒரு பணியாளரை தான் நம்ம அனுப்புகிறோம். அப்போ அந்த நபர்கிட்ட நீங்கள் காசு வாங்கினீங்கன்னா அவர் எப்படி வேலை நடக்கும்?
கண்டிப்பாக
அப்போ அவர் கால் மேலே கால் போட்டுருக்க வேண்டியதான், நீங்கள் வந்துட்டு அவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
கண்டிப்பாக நிச்சயமாக. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஸோ இதுதான் பணம் வாங்கி நம்ம ஓட்டை வந்து விற்றோம்னா அன்னைக்கே இங்கு வந்துட்டு அனைத்துமே இங்கு வந்துட்டு வியாபாரமாக மாற்றப்பட்டுரும். ஸோ நம்மளுடைய ம அதாவது மக்களுக்கான உரிமைகள் இங்கு மறுக்கப்படும்.
கண்டிப்பாக நிச்சயமாக. ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் வந்து பல கேள்விகளுக்கு வந்து பதிலளிச்சிங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்காக மிக்க நன்றி.
நன்றி, நன்றிண்ணே.
மகிழ்ச்சி.